காடகத்து குறும்பா, கொடுங்கல்லூர் பகவதி காடகத்து குறும்பாவோட விசேஷப்பட்ட பூஜா முறைகள் தெரியணுமா இருந்தால் மட்டும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணால் போதும்.
അമ്മേ ദേവിയേ കാളിയേ തന്നാരം കാളിയേ കൊടുങ്ങല്ലൂരമ്മ ഭഗവതിയേ ശരണം. അമ്മേ കുടികൊള്ളണം തായേ ഊരകത്തമ്മ തിരുവടി ശരണം തരണം.
தேவையில்லைன்னா விட்டுடுங்கோ. ஏன்னா காடகத்து குறும்பா அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கும் vasiyam ஆகாத தேவதை.
കാളി ഭദ്രകാളി മഹാകാളി രുദ്രകാളി കണ്ടേക്കാളി ശരണം തരണം. അമ്മേ ഭഗവതി നാട് തെളിയണം, വീട് തെളിയണം, ദിക്ക് തെളിയണം, കുലം തെളിയണം.
அப்படி vasiyam இருந்தால் ஒரே ஒரு மந்திரம்தான் இருக்கும்.
തെക്ക് വടക്ക് പടിഞ്ഞാറ് കിഴക്ക് കുടികൊള്ളും ഭദ്രകാളി അംബികേ ശരണം.
அந்த மந்திரத்தால் மட்டும்தான் குறும்பா தேவியை vasiyam பண்ணலாம். நார்மலி வந்து
അമ്മേ ശരണം, ലോകൈകനാഥേ ശരണം.
காடகத்து குறும்பா வந்து கெட்ட வார்த்தையால் தான் vasiyam பண்ண முடியும். பரணி பாட்டுன்னு சொல்லி அந்த பாட்டை யூஸ் பண்ணி தான் vasiyam பண்ணுறது. அப்போது உங்களுக்கு அது தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க.
താനാരം തന്നാരം അമ്മേ താനാരം തന്നാരം.
ஏன்னா இது வந்து பிள்ளை விளையாட்டு கிடையாது. ஒரு வாட்டி காடகத்து குடும்போட
ദേവിയേ
இடையில என்றானா அப்புறமா நமக்கு திரும்பி வர முடியாது.
വാഴയ്ക്കതോടും ഇട കടന്നു ദേവി ഭരണിക്കുളവും ഇട കടന്നു.
ரொம்ப யோசித்து ரொம்ப யோசித்து ரொம்ப ரொம்ப யோசித்து நீங்கள் காலை வைக்கலாம்.
പള്ളിമുക്കാലും ഇട കടന്നു ദേവി ഭൂതഗണങ്ങളോടൊത്തുകൂടി.
ஆனால் உங்கள் நினைச்ச எந்த காரியமும் சக்ஸஸாக வெற்றி பெறும். விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் செய்கிற மாதிரி அதே ப்ராசஸில் காடகத்து குடும்பாவுக்கும் பூஜை போட்டோன்னா ஒரு வாட்டி உங்களோட கையில் வந்துன்னா உலகத்தை மொத்தம் ஆளுற சக்தி உங்களுக்குள்ளால வந்துடும்.
നാരായണനും വിളയാടുവാനായി ഭൂതഗണങ്ങളും ദേവിയാളും. ആ ഊരകം നോക്കി വഴി തിരിഞ്ഞു ദേവി ഊരകത്തമ്മ തിരുനടയിൽ.
அது நிஜம்
ഊരകത്തമ്മേ തിരുവടിയെ എന്ന് നാലും മൂന്നേഴ് വിളി വിളിച്ചേ.
நிஜம் நிஜம். Thank you friends, thank you. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
വിളി കേട്ടിട്ടമ്മ തിരുവടി.